Welcome to Cinemailer. நம்ம தளபதி Vijay ஓட மெர்சல் ஃபர்ஸ்ட் லுக் வந்து எல்லாரையுமே மெர்சலாக்கிடுச்சுன்னு சொல்லலாம். இந்நிலையில் தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்க விஷயம் மெர்சல் படத்தோட ஆடியோ லான்ச். தெரி படத்தோட பிளாக் பஸ்டர் ஹிட்டை தொடர்ந்து அட்லி நம்ம தளபதி Vijay டைரக்ட் பண்ணுற படங்கிறதால மெர்சலுக்கு எதிர்பார்ப்பு அதிகம்னா கிட்டத்தட்ட பத்து வருஷம் கழிச்சு நம்ம தளபதி Vijay க்கு A R Rahman மியூசிக் பண்ணுறாரு. அதனால மெர்சல் படத்தோட மியூசிக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. கடைசியாக நம்ம தளபதி நடித்து ரிலீஸ் ஆன படம் பைரவா. பைரவா படத்தோட ஆடியோ லான்ச் ரொம்ப பெரிய அளவில் நடக்கல. அதுக்கான காரணம் என்ன சொன்னாங்கன்னா, முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் இறந்து சில நாட்களே ஆன நிலையில் பெரிய ஃபங்க்ஷன் நடத்த வேண்டாம் அப்படின்னு நம்ம தளபதி Vijay சொன்னதாக சொன்னாங்க. இந்நிலையில் மெர்சல் படத்தோட ஆடியோ லான்ச் எப்படி இருக்கும்னு ஸ்ரீ தேனாண்டாள் ஃபிலிம்ஸோட சிஇஓ சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அட்லி டைரக்ஷனில் நம்ம தளபதி Vijay நடிக்கிற மெர்சல் படத்துக்கு A R Rahman மியூசிக் பண்ணுறாரு. இந்த படத்தை பிரம்மாண்டமான பட்ஜெட் எடுத்துகிட்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ தேனாண்டாள் ஃபிலிம்ஸோட நூறாவது படம், அதனால் மெர்சல் ஆடியோ லான்ச் ரொம்ப கிராண்டாக நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கத்தி புலி படங்களோட ஆடியோ லான்ச்சில் நம்ம தளபதி Vijay பேசின விஷயம்தான் அந்த நேரத்தில் எல்லாரையுமே பேச வச்சதுன்னு சொல்லலாம். சமீபத்தில் நடந்த ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் கூட நம்ம தளபதி Vijay விவசாயிகள் பிரச்சனையை தான் பேசியிருந்தார். மெர்சல் ஆடியோ லான்ச்சை ரொம்ப கிராண்டாக நடத்த போகிறோம் அப்படின்னு ஸ்ரீ தேனாண்டாள் ஃபிலிம் சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு நம்ம தளபதி Vijay என்ன பேச போகிறார் அப்படின்னு தளபதி ரசிகரெல்லாம் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் என்ன பேசினாலுமே அடுத்த நாள் ஹெட்லைன்ஸில் வந்துடும் அப்படின்றதுல சந்தேகம் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெர்சல் ஆடியோ லான்ச்சுக்காகவும் தளபதி Vijay யோட ஸ்பீச்சுக்காகவும் எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம cinemailer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.